மொத்தமா பள்ளத்துல நம்மள தள்ளி விட்டுருவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த அந்த விஷயம் தெளிவா அந்த பென்சில் இருக்கான்னு பார்க்கணும். நல்ல லென்ஸ் எடுத்துட்டு போகணும்.
நல்ல லென்ஸ்.
நல்ல லென்ஸ் எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போனா மட்டும்தான் அந்த ஆப்பதிவேட்டுல எவ்வளோ விஷயங்களை உங்களால சொல்யூஷன் கொடுக்க முடியும், முடிவு எடுக்க முடியும். சார் இது ஆப்பதிவேடு இல்ல, அது இருக்க எடுத்துருக்காரு ஆப்பதிவேடு இல்லையா?
இல்லை, இது கிடையாது. அச்சடிக்கப்பட்ட ஏ ரிஜிஸ்டர் இது கிடையாது.
அச்சடி எடுத்து வச்சிருக்கீங்களாண்ணே?
அச்சடிக்கப்பட்ட ஏ ரிஜிஸ்டர் இது கிடையாது.
இருக்கா பாருங்க.
இல்லைன்னா விட்டுருங்க. இல்லைன்னா இல்லை இல்லை
இல்லை, இது அச்சடிக்கப்பட்ட
சரி.
எல்லாம் இப்ப அண்ணெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் எடுத்து செட் பண்ணுங்கண்ணே. இப்ப அடுத்ததா அச்சடிக்கப்பட்ட புலப்படம். என்னது அச்சடிக்கப்பட்ட புலப்படம்?
அச்சடிக்கப்பட்ட
அது காட்டுனீங்களா? அது காட்டுங்கண்ணே. அச்சடிக்கப்பட்ட புலப்படம். ஆ, இது கம்ப்யூட்டர் புலப்படம் மாதிரி இருக்கு. அச்சடிக்கப்பட்ட வேற படம் இல்லைண்ணா? ரைட். ஆ, அச்சடிக்கப்பட்ட புலப்படம்னு வச்சுக்கோங்க. இது நில அளவைத்துறை புக்கு ரெடி பண்றாங்க. இந்த புத்தகத்துல புலப்படத்துல நம்ம சர்வே நம்பர் மட்டும் பாட்டு வந்துருவாங்க. நம்ம ஆளு போய் புக்கோட மொத நாலு பக்கம் பார்க்கணும். என்னது புலப்படம் இருக்குல்ல, சர்வே நம்பர் ஆரம்பிக்காம ஒரு குறிப்பு இருக்கும், சர்வேயர் குறிப்பு இருக்கும். என்னது அதுல வந்து அன்டீல்டு சர்வே நம்பர்னு இருக்கும். என்ன இருக்கும்? அன்டீல், யூஎன் டிஏஎல்டி. நாங்க சர்வே அளக்க போனோம், அதுல இந்த இருபது நம்பர் அன்டீல் தான் நாங்க இதை அளக்கவே இல்லை. என்னது அந்த புலப்படத்துல புலப்படத்துல முந்நூறு சர்வே நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு இருபது சர்வே நம்பர் முன்னாடி எழுதி அன்டீல்டு சர்வே நம்பர்னு எழுதி வச்சிருவான். அப்படின்னா இந்த ஃபீல்டை அவங்க அளக்கலைன்னு அவங்க மார்க் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். மீதியெல்லாம் நாங்க அளந்துட்டோம். இதுல அதுல இந்தந்த நம்பர்ல பிழை இருக்கு செக் பண்ணிட்டேன், அதுவும் இருக்கும். எது இருக்கும்?
இல்லை இருக்கணும்.
பிழை இருக்கு செக் பண்ணிட்டேன்னு இருக்கும். பிழையே இல்லைன்னு உறுதிமொழி இருக்கும். வெறும் புக்கை மட்டும் பாக்குறீங்க, நம்பரை மட்டும் பார்க்க கூடாது, முன்னாடி இருக்கிறத பார்க்கணும். முன்னாடி இருக்கிறத பார்க்கணும். என்கிட்ட அளவு பிழை சார், என்று மாறிடுச்சு சார், எனது அது சார், இது சார்னு வருவாங்க. தகவல் வரும் உரிமை சட்டத்துல அவனுக்கு ஒரு நாலு கேள்வி எழுதி போட்டு நீ போ, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லுவேன். அங்கிருந்து எனக்கு வந்துடும். என்னது இது அளந்ததா அளக்காததா? ஒருத்தருக்கு அதுல உண்மையாவே அங்கேயே பிழைன்னு அவனே ஒத்துக்கிட்டான். இதுல சர்வே இன்ஸ்பெக்டரே ஒத்துருக்கான் பிழை இருக்குன்ட்டு. அந்த காப்பியை வச்சு நான் அப்பீல் போனேன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். என்னது? இல்லாட்டி வானத்தை புடி, பூமியை புடி, ஆகாயத்தை புடி அப்படின்னு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. ரைட்டுங்களா? அச்சடிக்கப்பட்ட ஆப்பதிவேடு இருக்கு இல்லையா, அதுல ஒரு பக்கத்துல எராட்டான்னு இருக்கும். என்னது?
எரட்டா.
எராட்டா, எராட்டா பிழை பட்டியல்,
ஆமா, எரட்டா பழைய.
சர்வே நம்பர் தப்பு, அளவு தப்பு, பேர் தப்பு, இனிஷியல் தப்புனா இத்தனாவது பக்கத்தில் இந்த பேருக்கு இப்படி படித்துக் கொள்க, இந்த பேருக்கு இப்படி படித்துக் கொள்கன்னு எராட்டாவும் இருக்கும். இவன் இப்ப தூக்கிட்டு அலைவான் என் பேர் தப்புன்னு, அது அங்கேயே சொல்லியாச்சு. என்னது? உடனே விஓ சொல்லுவாரு, யூடிஆர் கரெக்ஷன் பண்ணும்பா, ஐம்பது ரூபா நீ ரெடி பண்ணி வை, நான் கலெக்டர் அங்க எராட்டெல்லாம் ரெடியா இருக்கும். ரைட்டா? அது போனா ஒரு மணி நேரம் வேலை தான் அது. ரைட்டுங்களா? எராட்டால இருக்கு சார், மாத்தி கொடுக்கணும், கொடுத்துருவாங்க. அதை ஒரு ப்ராசஸா கொண்டு போவாங்க. நான் பெங்களூர்ல ஆட்டோல போனேன்னா பக்கத்து இடத்துக்கு என்ன சுத்தி சுத்தி கூட்டு போவாங்க, நமக்கு தெரியாதுன்ட்டு சவாரிக்காக என்னடா இதே தெருல கொண்டு வந்து விட்டானே அப்படின்னு பார்ப்போம். அந்த மாதிரி பண்ணுவாங்க. வேலைய பெருசு சார் அப்படின்னு ஆக்குவாங்க, ஆட்டோக்கார மாதிரி ப்ராசஸ் ஆக்கிடுவாங்க. அப்போ ஏதாவது அளவு சிக்கல், யூடிஆர் பிள்ளையெல்லாம் வரும்போது அந்த கிராம வரலாற்று குறிப்பு, பின்பக்கம் உள்ள கூட்டுப்பட்ட விவரதர பட்டியல், பின்னாடிக்கிற வெள்ளை பக்க பட்டியல், முன்னாடிக்கிற வெள்ளை பக்க பட்டியல், இந்த பிழை பட்டியல், இதெல்லாம் ஆர்டிஐல கேட்கலாம், இல்லை டூ ஜேல கேட்க போய் பார்க்கலாம். பார்த்தா கிளியர் ஆகும். அதே போல இந்த புலப்படத்தை பொறுத்த வரைக்கும் புலப்படத்துல புலப்படத்துல உள்ள சிகப்பு பேனால பராமரிப்பு சர்வேக்கான எயிட்டி நம்பர்களை உள்ள எழுதி வைப்பாங்க. உட்பிரிவு செய்யறாங்கன்னு வைங்க. நான் சொன்னேன்ல சார், சர்வே சட்டத்துல இருக்க நம்பரை உடைச்சாலே கெசட்ல போடணும் சார், சட்டம் தான் சொல்லுது. ஆனா பராமரிப்பு மட்டும் அது கிடையாது. அது எயிட்டில ரெக்கார்ட் பண்ணா போதும். அந்த விவரம் அதுல இருக்கும். அந்த விவரம் இதுக்கு பழைய சர்வே நம்பர், புது சர்வே நம்பர்
இதான் இதான் அச்சடிக்கப்பட்ட.
இல்ல இல்ல இதானா
இதான் சார்.
இது ஏறிச்சே கிடையாது. நான் அது மேலே ஏதோ ஹெக்டேர் ஏறு. ரைட், சரி விடுங்க, படம் பார்க்காதீங்க, காதை கொடுங்க.
சரி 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 அதானே அது ஓகே.
ரைட்டுங்களா? என்ன நீங்க திருப்பாதீங்கண்ணா. அது அங்க எழுதியிருக்காங்க பாத்தீங்களா பேனால அந்த பதிவேடு, இந்த அந்த இடத்துல சிகப்பு கலர்ல பாக்ஸ் பாக்ஸா போட்டிருக்காங்களா, உட்பிரிவு பண்ணியிருக்காரு சிகப்பு கலர்ல. பழைய நம்பர் உட்பிரிவு பண்ணி அந்த உட்பிரிவுக்கு ஆஹ் உத்தரவு நம்பரையும் ஃபைல் நம்பரையும் எழுதியிருக்காரு. நாம இந்த இந்த இது நமக்கு எதிராக நடந்திருக்கு, இது தப்பு, இதனால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா அந்த ஏடிஎம் நம்பரை எடுத்து இந்த ஃபைலை நான் நேரடியாக பார்க்க வரேன், இந்த ஃபைலை எனக்கு கொடுங்கன்னு சொன்னா மாட்டிக்குவாங்க. என்னது மாட்டிக்குவாங்க? வேலூர்ல பெருமுகை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. வேலூர்ல பெருமை புறம் வட வேலூர் வடக்கு புறநகர், பயங்கர fast development, main road, main ரோட்ல இருக்கு இடம், அப்படியே ஹைவேஸ்ல நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கு.
இவரு ஏ ரிஜிஸ்டர்ல இவங்க இடம் தான் இருக்குது, இவங்க பேர் தான், இவங்க தான் சொத்துரிமைக்காரங்க. இவங்க பங்காளிக்கு ஒரு இடம் இருக்கு, அவங்களுக்கு ரோட்டுக்கு எதிர்பக்கமா இருக்கு. அவங்க அதை வித்துட்டாங்க, அவங்க அதை வித்துட்டாங்க. ஆனா வித்துட்டதுக்கு அப்புறம் விலை வேகமா ஏறி போச்சு. இவன் மட்டும் வச்சிருக்கானே, எல்லாம் தற்கூரிங்களா இருக்குதா அப்படின்னு இங்க ஒருத்தன் படிச்ச வரான். நல்லா தெரியும்ல, படிக்காத ஊர்ல படிச்சவன் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ராட் பண்ணுவான், தெரியும்ல?
தெரியும்.
சீரியஸா சார், எல்லா கிராமத்துலயும் படிக்காதவன் தற்கூரியெல்லாம் இருந்தான்னு வைங்க, அதுல ஒருத்தன் மொதல் படிச்சிருப்பான் பாருங்க, அவ்வளோ பேப்பர் வேலையை வந்தான் பார்த்துருப்பான்.
அவன்
ரைட்டா? அந்த ஊர்ல அவன் என்ன பண்ணியிருக்கான், எல்லாம் நம்ம வித்துட்டோமே, இந்த ஒரு இடம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு சர்வேரை கரெக்ட் பண்ணிட்டான். சர்வேரை பேசிட்டு இந்த இந்த இடத்துக்கு ஒரு முன் பத்திரம் வச்சிருப்பான்ல, எந்த இடத்துக்கு, இவங்க வித்த இடத்துக்கு, இந்த வித்த இடத்துக்கு இவங்களுக்கு ஒரு கோர்ட்டு டிகிரி இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு, அது பழைய சர்வே நம்பர். அந்த பழைய சர்வே நம்பர் இந்த இடம் காட்டுறான், இந்த இடம் காட்டல, இந்த டிகிரி படி இது எங்க இடம், பழைய சர்வே நம்பருக்கு இதுதான் புது சர்வே நம்பர் அப்படின்னு சொல்லி.
எங்க இடம்?
ஆனா அப்ளை பண்ணும்போது இந்த சர்வே நம்பரை போட்டு அப்ளை பண்ணல, கரண்ட்ல இருக்கிற சர்வே நம்பரை போட்டு அப்ளை பண்ணல, அந்த பழைய சர்வே நம்பர் இருக்குல்ல அதை போட்டு எங்களுக்கு இந்த இடத்த மாத்தி கொடுங்க அப்படின்னு கேட்கறான். அவங்க அப்படியே பெண்ணி வைக்கிறாங்க. ரிட்டு கோர்ட்டுக்கு ரிட்டு போடுறான். எதை போட்டுக்க போடுறான்? பழைய சர்வே நம்பருக்கு போடுறான். கோர்ட் என்ன சொல்லுது? அக்கார்டிங் டு the லா பன்னெண்டு வாரத்துக்குள்ள இவனுக்கு நியாயம் இருந்தா முடிச்சு கொடு அப்படின்னுது. உடனே சர்வேயர் எல்லாம் உட்காந்து இவனுக்கு நியாயம் இருக்கு, விவோ எழுதணும்ல, விவோ ஆறு எழுதணும். என்ன எழுதணும்? இந்த நம்பர் இன்னைக்கு பன்னெண்டு, இதுக்கு இதுதான் பழைய சர்வே நம்பர், கரெக்டா உட்காருது அப்படி எழுதலாம். அதெல்லாம் எழுதாம அப்படியே ஒரு ரிப்போர்ட்டை போட்டு பட்டாவை மாத்தி கம்ப்யூட்டர்ல மட்டும் ஏத்தி விட்டாங்க. ஏன் ரிஜிஸ்டர்ல நம்ம பழைய ஆள் ஓனர் பேரா தான் இருக்கு, கம்ப்யூட்டர்ல பட்டாவை மாத்தி பத்திரத்தை போட்டு லீஸுக்கு ஒரு ஆள் கம்பெனிக்கிட்ட விட்டு இவன் பாட்டு உட்காந்து இருக்கான். இந்த தற்கூரிங்க அந்த பக்கம் போயிடுச்சு, இந்த பக்கம் ஆந்திரா பக்கம் போய் வேலை பார்த்துட்டு கிடக்குறாங்க.